ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம தசாவதாரத்துல ஸ்ரீ கிருஷ்ண அவதாரத்தை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவனுடைய லீலைகள்லாம் என்னென்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதாவது கம்சனின் மூலமாக வரக்கூடிய எதிர்ப்புகளை எல்லாத்தையும் தகர்த்து எறிஞ்சாரு. சிலருக்கு முக்தியும் கொடுத்தாரு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மா கோபியர்கள் மேல அலாதியான பிரியமும் வச்சாரு. அந்த கோபியர்கள் இவர் மேல அதை விட அலாதியான பிரியம் வச்சாங்க. கண்ணன் நம்மளை பார்க்க மாட்டாரா? கண்ணன் போகும்போது நம்மளை தொட மாட்டாரா? நம்மளை சிரிக்க மாட்டாரா? அப்படின்னு எல்லா கோபியர்களுடைய மனசுலையும் இடம் பிடிச்சாராம். சிலர் இவரை விரும்பவும் செஞ்சாங்களாம், உண்மையாவே காதலிச்சாங்களாம். இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் அவருடைய காலடியினுடைய மண்ணை எடுத்து தன்னுடைய உடம்பிலும் நெற்றியிலும் பூசிக்கொள்வார்களாம். அப்படி பூசிக்கொள்ளும் போது அவங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய காமம்ங்கிற நோய் அற்று போய் அவங்களுக்கு பக்தி அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் அந்த கோபியர்கள் இவருடைய இசையை கேட்டு அந்த காமம் என்ற உணர்வே இல்லாம தங்களுடைய மேலாடை விலகுவது கூட தெரியாம அந்த புல்லாங்குழல் இசையில லயிச்சு போய் நிப்பாங்களாம். இந்த மாதிரி அவருடைய லீலைகள் இருந்திருக்கு. அது மட்டும் இல்ல, சிலருக்கு கணவர்மார்கள் காதலர்கள் இருந்தாலும் கூட அவங்களும் கிருஷ்ண பரமாத்மாவை மனசார நினைப்பாங்களாம். அது ஒரு பக்தி மார்க்கமாக இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நம்மள சிலர் சிவனை நினைப்போம், முருகனை நினைப்போம், பெருமாளை, இவங்களெல்லாம் எந்த நேரத்துல நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க சிலர். சிலர் வாயில ஏதாவது அந்த முருகனுடைய மந்திரமோ நாராயணனுடைய மந்திரமோ சிவனுடைய மந்திரத்தை சொல்லிட்டே இருப்பாங்க. அதற்காக அவரை நம்ம திருமணம் செய்யணும், அவங்க மேல நம்ம ஆசை வச்சிருக்கோம், காதலிக்கிறோம் அப்படிங்கிறது கிடையாது. நம்மளுடைய உள் உணர்வுல பக்தி மார்க்கமாக அவர்களை மனதார நினைத்து நம்மளுடைய முன் வினைகளை தீர்த்து இப்பொழுது அவர்களுடைய பக்தியை அடைவதற்காகத்தான் அந்த விஷயங்களை செய்யறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து நமக்கு பக்தியை கொடுத்து காமத்தையும் கோபத்தையும் போக்கக்கூடியது அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறாங்க. அதனால கோபியர்கள் கண்ணன் மீது கொண்டது பக்தியே, காதல் அப்படிங்கிறது இரண்டாவதாக நம்ம நினைக்கக்கூடிய ஆபாசம் இல்லை, அது பக்தி அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறாங்க. அதே மாதிரி ஒரு முறை பல பெண்கள் சேர்ந்து ஆற்றங்கரையில உடை இல்லாம குளிச்சுட்டு இருந்தாங்களாம். தங்களுடைய உடைகளை எல்லாம் கரையில அவுத்து வச்சுட்டு உடை இல்லாம குளிச்சுட்டு இருந்தாங்களாம். அப்போ குளிச்சு ரொம்ப நேரம் குளிச்சு முடிச்சுட்டு தங்களுடைய துணி எடுக்கிறதுக்கு பாக்குறாங்களாம், துணி இல்லையாம். அவங்களால கரையில இருந்து மேல வர முடியல.
மேல பக்கத்துல கல்லுல வச்சிருந்த துணியெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாரு. யாரு? கிருஷ்ணர். மரத்து மேல இருந்து சு- கூப்பிடுறாராம், என்ன எல்லாரும் உங்களோட துணியை தேடுறீங்களா அப்படின்னு. அப்போ எல்லாரும் சத்தம் போடுறாங்க, ஏன் கிருஷ்ணா உனக்கு இந்த எண்ணம், பெண்கள் குளிக்கும்போது இப்படிதான் வந்து துணியெல்லாம் தூக்கிட்டு மேல நின்னு பாப்பையா அப்படின்னு சத்தம் போட்டாங்களாம். அதுக்கு அவர் சொன்னாராம், நீங்க எல்லாரும் என்னையே நினைச்சிட்டு பேசுனீங்க, சிரிச்சீங்க, என்னையே பாடி அழைச்சிங்க, அதனாலதான் நான் வந்தேன், இல்லைன்னு சொல்லுங்க பாக்கலாம் அப்படின்னு கேட்டாராம். அவங்க எல்லாரும் எதுவுமே சொல்ல முடியாம தவிச்சிட்டு நின்னாங்களாம். அதுக்கப்புறமா கிருஷ்ண பரமாத்மா சொன்னாராம், எந்த ஒரு பெண்களும் ஆடை இல்லாமல் நீரில் இறங்கக்கூடாது. ஏன்னா அவர் வருண பகவான், வருண பகவான் நீருக்கு சொந்தமானவர், அவர் முன்னாடி ஆடை இல்லாம நிக்க கூடாது, இது மாபெரும் குற்றமாகும் அப்படின்னு சொன்னாராம். அதுல இருந்து அந்த பெண்கள் தங்களை திருத்திக்கிட்டு இனிமே இந்த மாதிரி தவறு செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு அவருடைய உடைகளை அவங்க எல்லாரும் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பெண்கள் எப்போ எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஆடை இல்லாமல் குளிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அதே மாதிரி நீர்நிலைகள்ல நம்ம குளிச்சாலும் கூட ஆடை இல்லாம குளிக்கக்கூடாது அப்படிங்கிறதும் சொல்றாரு ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா. இதெல்லாம் இப்படி இருக்க கம்சன் வந்து இப்படியே ஒவ்வொரு ஆளா அனுப்பிக்கிட்டு இருக்கான். ஆனா அதற்கான நேரம், சரியான நேரத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த நேரத்துல நாரதர் போய் என்ன சொல்றாரு கம்சன் கிட்ட, கம்சனை அழிக்கக்கூடிய காலம் வந்துருச்சு, அதற்காக நம்ம போய் கம்சனை தூண்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்சன்கிட்ட போய் சொல்றாரு, என்ன கம்சா, நீயும் உன்னுடைய தங்கை மகன் எட்டாவது மகனால உனக்கு அஹ் மரணம் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க. ஆனா அவங்க என்னடான்னா நல்லா வளர்ந்துகிட்டே போறாங்க. நீ உன்னுடைய நலனை விரும்பிதான் நான் இங்க வந்திருக்கேன், நீ உன்னுடைய நலனை பாதுகாத்துக்கோ, அவங்கள அழிக்கிறதுக்கான ஏற்பாடை செய்யி அப்படின்னு சொல்லி கம்சனை தூண்டி விட்டுட்டாரு நாரதர். இந்த தூண்டி விட்டதன் காரணமாக கம்சனை என்ன பண்ணுனா அப்படிங்கிறத நாளை பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.